குர்பானை கொடுக்கக்கூடியவர்கள் அவர்களுக்கு மத்தியிலே மாத்திரம் அந்த பிராணியை அறுத்துவிட்டு அதனுடைய மாமிசங்களை என்ன செய்கின்றார்கள்? ஷேக் அவர்கள் கேட்டது போன்று அவர்களுக்கு மத்தியிலே மாத்திரம் பிரித்துக் கொள்கின்றார்கள். இது ஒரு தவறான முறையாகும்.
நானும் ஒரு பங்குதாரர் என்ற அடிப்படையில் அறுக்கப்படும் பிராணியுடைய இந்த இந்த பகுதிகள் எனக்கு வர வேண்டும் என்று ஒருவரால் பெற்றுக்கொள்ள முடியுமா?
ஆம் ஷேக் அவர்களே, இது ஒரு முக்கியமான ஒரு விடயம். அதாவது உதஹியாவை நாம் நிறைவேற்றுவதனுடைய நோக்கம் நான் மாத்திரம் உண்டு சந்தோஷமாக இருப்பது கிடையாது. மாற்றமாக இந்த உதஹையாவு பத்தாவது நாள், பதினொன்று, பன்னிரெண்டு, பதிமூன்றாவது இந்த நாட்கள், இந்த நாட்களிலே நான் மாத்திரம் அல்ல, நானும் எனது குடும்பமும் என்னை சுற்றி இருப்பவர்களும் ஊரில் இருக்கக்கூடிய ஏழைகள் இவர்கள் அனைவரும் அன்றைய நாட்களிலே சந்தோஷமாக இருக்க வேண்டும். யாரும் பசியோடு பட்டினியோடு இருக்கக்கூடிய கா காலம் அல்ல, நாட்கள் அல்ல, சந்தோஷமாக கழிக்க வேண்டிய நாட்கள். ஒரு தடவை ஹதீஸிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள், ஐயாமு நஹர் வ ஐயாமு தஷ்ரீக் ஐயாமு அக்லின் வ ஷுர்பின். இந்த பெருநாளுடைய தினம், அதே போன்று அதற்கு அடுத்து வரக்கூடிய ஐயாமு தஷ்ரீக்குடைய நாட்கள், ஐயாமு அக்லின் வ ஷுர்பின், இந்த நாட்களிலே ஒரு அடியான் சந்தோஷமாக உண்டு கழித்து குடிபானங்களை அருந்தி சந்தோஷமாக இருக்கக்கூடிய நாள் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு காட்டினார்கள். இந்த குர்பானை நாம் நிறைவேற்றக்கூடிய நேரத்திலே இதன் மூலமாக என்ன செய்யலாம்? எனக்கான ஒரு பங்கையும் எடுத்துக்கொள்ளலாம், எனக்கான ஒரு பங்கையும் எடுத்துக்கொள்ளலாம். அல் Quran இலே அல்லாஹு தாலா சொல்லுகின்றான், சொல்லி காட்டுகின்றான், ஃபகுலு மின்ஹா, நீங்களும் அதிலிருந்து என்ன செய்யுங்கள், சாப்பிட்டுக் கொள்ளுங்கள். வஅத்இமுல் கானிஅ வல் முஅத்தர், அதே போன்று அந்த உணவை, அந்த உதஹியாவை யாரெல்லாம் உங்களுக்கு பக்கத்திலே உற்றார் உறவினர்கள் இருப்பார்கள், குடும்பத்தார்கள் இருப்பார்கள், அல்லது வசதி இல்லாதவர்கள் இருப்பார்கள், இப்படியானவர்களுக்கும் நீங்கள் கொடுத்து கொள்ளுங்கள். கேட்கக்கூடியவர்கள், கேட்காதவர்கள், இவர்களுக்கும் நாம் என்ன செய்ய வேண்டும், அதனை பங்கு வைக்க வேண்டும். இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மிக முக்கியமான ஒரு அறிஞர். அவர்கள் அவர்களுடைய கிதாபிலே தெளிவாக சொல்லி காட்டுகின்றார்கள். இதை நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், உதஹியாவை அறுத்ததன் பின்னால் நான் ஒரு பகுதியை எடுத்துக்கொள்வது, அதே போன்று மூன்றில் ஒரு பகுதியை நான் எடுத்துக்கொண்டாலும் அடுத்த பகுதிகளை ஏனையவருக்கு நாம் சதக்காவாக கொடுக்க வேண்டும். வெறுமனே நான் மாத்திரம் அதனை சாப்பிடக்கூடாது. மற்றவர்களுக்கும் அன்றைய நாளிலே பசியோடு பட்டினியோடு இருக்கக்கூடியவர்கள் இருப்பார்கள், அப்படியானவர்களுக்கும் அதனை பகிர்ந்து கொடுக்க வேண்டும். அந்த அடிப்படையிலே குர்பானை கொடுக்கக்கூடியவர்கள் அவர்களுக்கு மத்தியிலே மாத்திரம் அந்த பிராணியை அறுத்துவிட்டு அதனுடைய மாமிசங்களை என்ன செய்கின்றார்கள், ஷேக் அவர்கள் கேட்டது போன்று அவர்களுக்கு மத்தியிலே மாத்திரம் பிரித்து கொள்கின்றார்கள். இது ஒரு தவறான முறையாகும். இதிலே அவர்கள் செய்யப்பட வேண்டியது, நாமும் எடுத்துக்கொண்டு அதே போன்று அதிலே ஏழை எளியவர்களுக்கும் தேவையுடையவர்களுக்கும் கட்டாயமாக பகிர்ந்தளிக்க வேண்டும் என்ற விடயத்தை மார்க்க அறிஞர்கள் குறிப்பிட்டு காட்டுகின்றார்கள்.